வணக்கம், என் பேரு அபிரா. நான் வந்து ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு குள்ளக்கார மாமா இருந்துச்சு. குள்ளக்கார மாமா வந்து குல்லா விற்கிறது போனாங்க. குள்ளக்கார மாமாவுக்கு டயர்டா இருந்துச்சு. ஒரு மரத்து கீழே குல்லாவெல்லாம் வச்சு குள்ளக்கார மாமா வந்து தூங்கிட்டாங்க. அப்புறமா மரத்துல வந்து குரங்கெல்லாம் இருந்துச்சு. குரங்கு வந்து அஹ், மெதுவா போய் குல்லாவை மெதுவா போய் மரத்துக்குள்ள போயிட்டாங்க. குள்ளக்கார மாமா எந்திரிச்ச உடனே பார்த்தாங்க, எங்க என்னோட குள்ளால சொ எந்திரிச்சு சொன்னாங்க. அப்ப பா அப்ப அப்ப பார்த்தாங்க, மரத்துல மரத்துல வந்து அவ்வளோ குரங்கு இருந்துச்சு. அந்த குரங்கு தான் வந்து அந்த குள்ளா இருந்தாங்க. குள்ளா மாமா வந்து குள்ளா வந்து த்ரோ எரிஞ்சாங்க. அப்புறமா ம- அப்புறமா அந்த குரங்கு குள்ளாவை எரிஞ்சாங்க. அப்புறமா குள்ளா மாமா வந்து ஜாலியா எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த கதையை கேட்டு நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? நன்றி, வணக்கம்.